ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான கடலை மாவு குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். செய்ய தேவையான பொருள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி இலை, அதோட ஒரு 5 பல் பூண்டை தட்டி வச்சுக்கோங்க 1 2. இப்போ கடாய் வச்சுக்கோங்க. 1.5 ஸ்பூன் செக்கு கடலெண்ணெய் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த கடலெண்ணெய் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, தட்டி வச்ச பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாய் 3, ஒரு பெரிய வெங்காயத்தை தோலை சீவிட்டு கண்ணை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் போட்டு பொன்னிறமாக வணக்கிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுருங்க. ஒரு பெரிய தக்காளியை வெங்காயம் கட் பண்ண சைஸ்க்கே தக்காளியும் கட் பண்ணிக்கோங்க. அதிலேயே கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலை, தக்காளி போட்டு வெங்காயமும் தக்காளியும் சீக்கிரம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 1.5 ஸ்பூன் கடலை மாவை அரை கிளாஸ் தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுருங்க. போட்டுட்டு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கொதி வரட்டும், அப்புறமா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். 2 பெரிய உருளைக்கிழங்க 3 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தோலை சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அதையும் போட்டுடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. லைட்டாக கொதி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க போட்டுருங்க. போட்டுட்டு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. கொதித்ததுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிடலாம். நல்லா கொதித்து உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதோட நீங்கள் பூரி, சப்பாத்தி வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் குருமா மாதிரியே இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நாம் தேய்ச்சி வச்சுருக்க மாவை போட்டு பூரி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுருங்க. இந்த மாதிரி அமுத்தும் போது பூரி நல்லா உப்பி வரும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்குது, அதனால் உப்பி வரலை. இதே மாதிரி செஞ்சுட்டு சர்வ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.